வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Mangadu சக்கரா நகரில் தனியார் போதை மறுவாழ்வு மையம் உள்ளது. இங்கு போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த 35 பேர் திடீரென ஒன்று கூடி பாதுகாப்பு பணியில் இருந்த செக்யூரிட்டியை தாக்கிவிட்டு மையத்தில் இருந்து தப்பி ஓடினர். போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை என்ற பெயரில் கொடுமைப்படுத்தியதால் தப்பினார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என Mangadu போலீசார் விசாரிக்கின்றனர். தப்பியோடிய நபர்களின் குடும்பத்தினரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. காரைக்கால் ஆழ்கடல் இழுவை படகு மீனவர்கள் பாக் ஜலசந்தி கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்து தமிழக மற்றும் இலங்கை மீனவர்களின் வலைகளை அறுத்து வாழ்வாதாரத்தை அழித்து வருவதாக தமிழக மீனவர்கள் குற்றம் சுமத்தினர். பாக் ஜலசந்தி பகுதியில் அத்துமீறி நுழையும் காரைக்கால் படகுகளால் தான் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த அத்துமீறலை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என தேசிய பாரம்பரிய மீனவர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
பாக் ஜலசந்தி கடற்பகுதியில் காரைக்கால் ஆழ்கடல் இழுவை மீன்பிடி படகுகள் அத்துமீறி வந்து நுழைஞ்சு இந்திய இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. இந்த காரைக்கால் படகுகள் வந்து இந்த பாக் ஜலசந்திக்குள்ள வர்றது சட்டவிரோதமானது. இது குறித்து வந்து மத்திய மாநில அரசுக்கு பல முறை புகார் கொடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கல. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இதனால் அதிகமாக பாதிக்கப்படுற இலங்கை மீனவர்கள் அவங்க இலங்கை கடற்படை புகார் கூடுற அடிப்படையில் இந்த பாக் ஜலசந்தியை பயன்படுத்துகிற இந்த 5 மாவட்ட மீனவர்களோட படகுகளை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக பிடிச்சிட்டு வருது. இது கடந்த 3 ஆண்டுகளாக 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது குறித்து உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு இலங்கை மீனவர்களும் சரி, தமிழக 5 மாவட்ட நாட்டுப்படகு மீனவர்களும் சரி தொடர்ச்சியாக கடிதம் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் நாங்கள் புகார் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த தமிழக அரசு இருக்கிற மீன்வளத்துறையை பயன்படுத்தியோ இல்லை மீன்பிடி கடலோர மேலாண்மை காவல்துறையை பயன்படுத்தியோ கடற்கரை கடலோர காவல்படையை பயன்படுத்தியோ இந்த காரைக்கால் மீனவர்களை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த வகையான நடவடிக்கை எடுக்கல. உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா கடந்த வாரங்களில் இது குறித்து நாங்கள் புகார் கொடுத்தோம், ஆனால் நடவடிக்கை எடுக்கல. இதன் அடிப்படையில் 5 விசைப்படகுகள் 47 மீனவர்களும் பிடிபட்டிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காரைக்கால் படகுகள் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கிறாங்க. இவங்கனால நாளைக்கு இலங்கை மீனவர்கள் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் தமிழகத்தில் உள்ள பாக்சத்தை பயன்படுத்தக்கூடிய குறிப்பாக ராமேஸ்வர பகுதி மீனவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. உடனடியாக தமிழக அரசு இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.
சேலம், ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்தது. ஆனால் பகலில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்த நிலையில் பகலில் மழை கொட்டி தீர்த்தது. ஆத்தூர், நரசிங்கபுரம், தென்னங்குடிப்பாளையம், ராமநாயக்கன் பாளையம், பைத்தூர், அம்மம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வெயில் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கன்னியாகுமரி அருமனை முழுக்கோடு முகவூரில் சிறு ஓடையின் குறுக்கே பொதுப்பணித்துறையால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தை முழுக்கோடு மற்றும் முகவூர் பொதுமக்கள், வேலைக்கு செல்வோர், பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். நடைபாலம் பழுதாகி ஆபத்தான நிலையில் இருப்பதால் சீரமைக்க கோரி பல ஆண்டுகளாக முழுக்கோடு மற்றும் முகவூர் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி வந்தனர். இதற்கிடையே நடைபாலம் திடீரென இன்று காலை இடிந்து விழுந்ததில் அந்த வழியாக மாட்டு சாணம் சுமந்து சென்ற வேலையாட்கள் 4 பேர் பால இடிபாடுகளுக்குள் சிக்கி படுகாயமடைந்தனர். இதில் முழுக்கோடு பகுதியைச் சேர்ந்த அகஸ்டின், செலின் ஆகிய 2 பேர் அருமனை அரசு ஹாஸ்பிட்டலிலும், இருவர் மார்த்தாண்டம் தனியார் ஹாஸ்பிட்டலிலும் அனுமதிக்கப்பட்டனர். இந்த பகுதியில் உள்ள பழுதடைந்த பாலங்களை சீரமைக்க கோரி பல ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக உள்ளனர். நிர்வாகத்தின் அலட்சியத்தால் தான் விபத்து ஏற்பட்டுள்ளது என இந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். விபத்து குறித்து அருமனை போலீசார் விசாரிக்கின்றனர். தஞ்சாவூர் முழுவதும் குறுவை அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் சாக்கு தட்டுப்பாடு, வேலை ஆட்கள் பற்றாக்குறை, லாரி தாமதம் போன்ற காரணங்களால் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் தேக்கமடைந்துள்ளன. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி நேரில் சென்று ஆய்வு நடத்திய பின்பும் எந்த மாற்றமும் இல்லை. இதனால் கொதிப்படைந்த ஒரத்தநாடு விவசாயிகள் தென்னமநாடு பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் நிலைமையை சங்கு ஊதி கோஷம் எழுப்பி அரசிற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதைத் தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. விவசாயிகள் சாலை மறியலால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
நெல்லை விவசாயியோட நெல்லை வந்து சரியா எடுக்காததுனால எல்லாரும் வந்து இந்த நெல்லை பெரட்டுறதுக்கே ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் செலவாகுது. ஒரு 10 நாளைக்குன்னா அதுவே 20,000 செலவாகுது. இது விரயமாகுது. நெல்லை உடனே எடுக்க சொல்லி நாங்கள் இந்த கண்ணங்குடி பைபாஸில் வந்து போராட்டம், பஸ் மறியல் போராட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு விவசாயிகள் சார்பாக அதிகாரிகள் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு தீர்வு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தீர்வு எடுக்கணும்னு நம்புவோம்.
ஒரு 20 நாள் ஆச்சு எனக்கெல்லாம் அறுத்து ஒரு 20 நாள் ஆச்சு. இன்னும் வந்து மாச்சேரி பார்த்து எல்லாம் காய வச்சு எல்லாம் முட்டு கட்டியிருக்கோம். ஒரு நாளைக்கு 1000 பையன் எடுத்திருந்தா கூட இன்ன வரைக்கும் ஒரு முட்டை கூட நெல் இருக்கிறதுக்கு வேலை இல்லை. நெல்லுக்குன்றதே எங்களுக்கு ஒரு பொழப்பா இருக்கு. இது வந்து அஞ்சாவது இன்ன வரைக்கும் நெல் போடல. இன்னும் 4ஆம் தேதி 5ஆம் தேதி கணக்கு தான் போடுறாங்களே தவிர யாருமே வந்து நெல் எடுக்கிற ஒரு நாளைக்கு வந்து 300 மூட்டை தான் பர்ச்சேஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 1500 போய் 1000 போய் எடுத்திருந்தா கூட இன்னைக்கு வந்து நெல் கொள்முதலுக்கு ஒரு தேர்ந்து கூட நெல் இருக்காது. எல்லாம் காய வச்சு இப்ப நினைஞ்சிருக்கு. திரும்ப எப்படி நாங்க காய வச்சு கொடுக்குறது? அதை அதுதான் எங்களுக்கு உள்ள பிரச்சனை. லாரியும் வர மாட்டேங்குது. லாரி வந்து ஒரு நாளைக்கு 4 லாரி 3 லாரி வந்து லாரியும் வர மாட்டேங்குது. லோடு ஏத்தாம ஃபுல்லா அவங்களும் தேங்கி கிடக்குது. எந்த மூவ்மெண்ட்டுமே இல்ல.
எல்லாம் பிரச்சனை இருக்கு உங்க அமைப்புல மட்டும் இல்லை. கொஞ்சம் வாங்க, அப்படியே பேசிக்குவாங்க. கொஞ்சம் ஏச்சு வாங்க.
சார், எல்லா விவசாயம் தான் உட்காந்துருக்காங்க.
கொஞ்சம் வாங்க பேசிக்குவாங்க. கொஞ்சம் பொதுமக்கள் இது
டிஎம் சார் சொல்லியாச்சு.
சார், அங்க என்ன டிபி இது பண்றீங்க? வந்துங்க சார்.
என்ன சார் எப்ப பண்ணணுமோ அது 1000 மூட்டை பிடிக்கலாங்க.
1000 3000 எடுக்க சொல்லு. 3 நாளா எடுக்கல. 3000 ரூபா 3000 ரூபாய் எடுக்க சொல்லு.
சார், கடந்தகுடி பிஓ யார் சார்? மேலையூர் கடந்தகுடி மேலையூர் ஒண்ணு யாரு? கார்த்தி சாரா? கார்த்தி சாரா? ஏமா 300 மூட்டை 400 மூட்டை தான் முடிச்சிருப்பாங்களா கடந்தகுடி மேலையூர்? சார் பிடிக்கலன்னு சொல்றாங்க. அங்க வந்து சொல்றாங்க எல்லாமே. இன்னைக்கு எல்லாமே 1000 மூட்டை மினிமம் பிடிக்க சொல்லியிருக்கு.
நேற்று எத்தனை பையன் பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு மாத்திரை கேளுங்க அவரை. நேற்று 300 பை தான் இருக்காப்ல.
சரி சரி.
முந்தா நாள் 400 500 பைக்கு மேலே எங்களுக்கு ஆர்டர் இல்லைங்கிறாப்ல.
நீங்க வந்து சம்பந்தப்பட்ட பிஓட பேசி கார்த்திகையும் பேசிட்டேன்.
இன்னைக்கு என்னங்க
டிஎம் கொஞ்சம் 2 நாள்ல எல்லாமே மேக்ஸிமம் முடிச்சிருவாங்க.
இந்த பாருங்க, இந்த பில்லை பாருங்க, என்னைக்கு கருத்த பில்லு என்னைக்கு பாருங்க, டேட்டை பாருங்க.
புரியுது.
நெல் எடுக்க சரியான வழி
முடிச்சாச்சு.
இன்னைக்கு எத்தனை மூட்டை நெல் எடுப்பாங்க?
இன்னைக்கு 1000 மூட்டை பிடிப்பாங்க சார். ஒரு சென்ட்டுக்கு 1000 மூட்டை சார் பிடிச்சிப்பாங்க சார்.
இங்க பிடிக்கலங்கிறாங்க சார்.
நான் வர்றேங்க. நான் 12 மணிக்கு வர்றேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. ராணிப்பேட்டையில் மொத்தம் 369 ஏரிகள் உள்ளன. கனமழை எதிரொலியால் 144 ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. தற்போது பாலாற்றில் இருந்து வினாடிக்கு 8000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. மேலும் 35 ஏரிகள் 99% நிரம்பியுள்ளன. ஏரிகள் நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் மேல்புலம் ஏரி நிரம்பியதால் கலவை மாம்பாக்கம் சாலையில் மழை நீர் புகுந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் நீர்நிலை பகுதிகளில் குளிக்க, துணி துவைக்க மற்றும் டூரிஸ்ட் விசிட்டிற்கு கலெக்டர் சந்திரகலா தடை விதித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒரு பியூன் போஸ்ட் காலியாக உள்ளது. இதற்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஒருவர் தேவை என ஆன்லைன் மூலம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கான நேர்முக தேர்வு இன்று மானாமதுரை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஒரே ஒரு பணியிடத்திற்கு சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 850 பேர் விண்ணப்பித்து நேர்முக தேர்விற்கு வந்திருந்தனர். முதற்கட்டமாக 400 பேருக்கான நேர்முக தேர்வு இன்று நடைபெற்றது. மீதமுள்ள 450 பேருக்கான நேர்முக தேர்வு நாளை நடைபெறும். படித்த இளைஞர்கள் கல்வி தகுதி இருந்தும் தகுந்த வேலை கிடைக்காத நிலை மற்றும் அரசு பணி மீதான ஆர்வம் காரணமாக 8ஆம் வகுப்பு தகுதியுடைய பியூன் வேலைக்கு BE, MBA பட்டதாரிகள் நூற்றுக்கணக்கானோர் வரிசையில் காத்து கிடந்தது அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.